நீ போ. ஆடோம்.
அப்போ நீ இது மேலே உட்காந்துக்கோ, டாக் மேலே. டேய், டாக் மேலே உட்காந்துக்கோ. பப்ல, ஹாய் சொல்லு. சாய்.
ஹாய்.
சாய்.
ஹாய்.
பப்ல. Hi friends, 3 kings Prabha Shoba சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தைங்க விளையாடுறது வந்து அவனுங்களுக்கு லைவ் போடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் லைவ் போட்டிருக்கேன் இன்றைக்கி. பார்க்கலாம், அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுறாங்க. ஸ்கூல் எக்ஸாம்லாம் முடிஞ்சிடுச்சு, அதனால் அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்சிட்டு, ஆனுவல் எக்ஸாம் வந்து முடிஞ்சிட்டு யார் யார் இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். டேய்.
லைட்டா கட்டலாம்டா. டேய்.
டேய்.
டேய், நான் பண்றேன்.
எங்க பனானா எங்க கூட உனக்கு?
குத்துனே இப்போ. டேய், இன்னும் ஒரு பீஸ் மிஸ் ஆகுதுடா. டேய் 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 டேய், பாரு சார்.
ஏய்.
ஏய், இப்போ கிளம்பாடா. இது இன்னும் ஒரு பீஸ் மிஸ் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க என்ன பண்ணுறானுங்கன்னா தேர் செய்கிறானுங்களா, சாமி வரப்போதான். இது மாதிரி வந்து சின்ன வயசில் யார் யார் இது மாதிரி சாமி செஞ்சு விளையாடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள்.
தண்ணி தண்ணி அடிக்கணும்.
என்னப்பா?
தண்ணி தண்ணி அடிக்கிறான். டேய், அங்க கால் என்னடா? அடிடா ஆறா. ஏய், பாரு ஓடியா மாட்.
சரி, சரி, சரி. உன்ன ஐட்டா பையனுதே. தப்பு, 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 தப்பு. கட்டு, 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 கட்டே, கட்டே, கரட்டே, கரட்டே. செட் ஆயிடுச்சுன்னா, செட் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு. ஏய், இன்னும் ஒரு பீஸ் மிஸ் ஆயிடுச்சு. தேர் ரெடி. தேர் இது, இது. இன்னும் பாதி முடிச்சா தேர் ரெடி ஆயிடுச்சு. பாதி. இது இங்க சும்மா சண்டையில் சுத்திடுவோம். இது வந்து, இதோ இங்க, இங்க முன்னாடி இங்கே எதுவும் இருக்குதா? இங்க இங்க
ம்.
இது மட்டும் போட்டுடலாம். இதுல இன்னும் ஒரு பீஸ் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பீஸ் இல்லைன்னா இப்ப தேர் கிளம்பிடும்.
என்ன பீஸ்? லெக் பீஸா?
ஆ, லெக் பீஸ் கேக்குமா? சரி, நான் பார்த்தேன் இங்க ஒண்ணு. அந்த தன்னால இருந்த.
ஊசி வைக்க கூடாது.
இன்னொரு பீஸ்
அந்த இன்ஜெக்ஷன் போடுவோம்ல பாருங்களேன், அந்த ஊசி இல்லாமல் இது மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு ஜாலியாக விளையாடுறானுங்க பாருங்க.
சரி, தேர் எடுக்கலாமா? அடு, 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 அடு. இது, இது, இது. ஓய்!
டேய்.
கரெக்டா இப்ப நான் சொல்லுவியா? ஏய், ஏய். ஐயோ! தெரிஞ்சிச்சுடா. ஏய், கிளம்பிடுடா, தண்ணி அடிக்கடா. அடிக்கடா. அட, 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 அட.
ஏய். தண்ணி இல்லை.
அடா, அடியா. அப்படியே தேர் வர மாதிரி மழை பெய்யுதுடா. தேர் ஃபுல்லாவே நனைஞ்சிச்சுடா. ஆனா, அதாவது மீதி
தண்ணி அடிக்கலாம்டா.
கஷ்டமே. ஆ. ஏய், போய் நான் போலாம். அடா, வாட்டர்மெலன். முச்சாச்சு தின்ன. முச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பாய். ஆ. எத்துக்கோ அக்கா, தின்னோனே. உனக்கு, அது உனக்கு, உனக்கு, போ.
வேணாம், அதே நம்ம, அதே போதும்டா, டேய், சளி பிடிச்சிருந்தா.
சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாம் வாங்க.
வாட்னா என்ன?
என்ன ஃப்ரூட்ஸ் பா சாப்பிட்றீங்க?
வாட்டர்மெலன்.
இங்கே பாருங்க செல்லக்குட்டி, அவங்க ஹாய் சொன்னால இவரு ஹாய் சொல்லுங்க. ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஊசி கொடு. டேய் டேய், நான் ஊசி கொடு. வெளிமலையில தேருங்க தீவண்டி எடுத்துக்குது. ஏய், தேருங்க தீவண்டி எடுத்துக்குது. ஆமாடா, நான் சொல்றேன். கொஞ்ச நேரம் தான் கிளம்பும். ஊசி ஊசி இசுங்கடா. இசு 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 இசு. டெஸ் மிஸ் டேஸ் சாஞ்சிரும்.
இதோ இருக்கா நீ?
வா, உனக்கு போட்டு தரேன் வா.
அத்தா.
போதா நீ?
மோனிஷா.
அத்தா, இங்க பாரு, எனக்குள்ள ஆளாயிட்டே கட்டுறோம்.
ம் ம், சாப்பிடு சாப்பிடு. டேய் கொஞ்சம் பப்ளே. வாங்க, வாட்டர் மெலன் சாப்பிட்லாம். இந்தா எடுத்துக்கோ மோனிஷா.
அட தேஷா தெரியுமாடா? அடா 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 அடா, தெரியுமாடா? ஏய், மழை பெய்டா, வெளிமலையில மழை பெய்டா, வெளிமலையில மழை பெய்டா, தேரு கிளம்பிடா. வெளி மழையும் வந்தாலும் எதுவும் வந்தாலும் எங்களுக்கு மேல தேர் ஆலோசனை இருக்கும்.
ம்.
விடு மின்னல்.
டேய், கீழே போடா, தண்ணி கீழே ஊற்றாத. குழந்தைங்கள வழி.
ஃப்ரெண்ட்ஸ், தேர் சாஞ்சிச்சு. இடிச்சு ஃப்ரெண்ட்ஸ், இடிச்சு நாளைக்கு இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வேணுமா?
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. சாமி அழகு போறாங்க. மா, கட் பண்ணிடுமா வீடியோ. நான் வரேன். சரி, என்ன என்னடா பேர் என்னடா? சாய் வெஸ்டர்ன் மணி. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ஏய், உன் பேர் என்ன? மம்மி, மம்மி, உன் பேர் என்ன? ஆ? சோமனாவா?
ஏய்.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேடி வந்தாலும் வா, நான் போய் வந்துடுறேன். வந்துட்டேன். அப்புறம் வாடா.
கீழே பார்த்தோம்மா.
பத்தமா போட்டி தேட. ஏய், யாரவன்?
வாட்டர்மெலனாங்க.
வா. எல்லாமே நடக்க முட்டை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி கட்டுன்னு காமிக்கிறோம். இதோ கட்டுற பாருங்க. முதல்ல இது மாதிரி பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த பீஸ் எவ்வளோ கிடைக்குதோ அது வரைக்கும் நீங்கள் இது கட்டணும். இல்லை காரு கூட செஞ்சு காமிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ செஞ்சு காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீடு பேஸ்ட் போட்டு இதை எடுத்துட்டு இன்னும் எங்கே அந்த பீஸ் இதுக்கு இதா ஃப்ரெண்ட்ஸ்.
டேய்.
ஃப்ரெண்ட்ஸ் போடுறோம்ப்பா போடுறோம்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் ஃப்ரெண்ட்ஸ், பைக்கு செஞ்சுக்கலாம், லாரி, வேனு, காரு, ஜீப்பு எல்லாமே செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளே இருந்தால் அப்படியே ஓட்டினா அப்படியே அழகாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கிளே. ஏய் ஓ, நீ கொஞ்ச நேரம் ஓட்டுற.
ஆ சுட்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மோனி என்ன செஞ்சு கொடுத்தேன். புடுறா மோனி.
நம்ம வீட்டில் எவ்வளோ பப்ளோ.
ஏய், நீ எச்ச. இது ஊசி போடுறது உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எங்கள் அத்தை வீட்டில் இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அத்தை வீட்டில். நீ வீடியோ பேசுற படலே. குரு.
கேட்டு.
ஏ, அது ஆர் ஃபைவ்டா. வாட்டர் மெலன் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அனிதா, ஏ பட்டு கொடுக்காத. பாய்.
ரைம் சொல்லுமா.
Nine nine go away.
ம்.
Come
ம், next.
Nine nine go away.
ஓ, Very good. இன்னொரு rhymes.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y and Z.
ம்.
11, 12, 13.
சரி.